கோவையில் நடந்த கொடூர சம்பவம் தமிழகத்தில் திமுக அரசின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்துள்ளது என்பதை கடுமையாக வெளிப்படுத்துகிறது. கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் காவல்துறையின் செயல்பாடு குறித்து தீவிர விமர்சனங்களை எழுப்பியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. ஞாயிறு இரவு 11:20 மணிக்கு பாதிக்கப்பட்ட மாணவியின் நண்பர் போலீசுக்கு உதவி கோரியதாகவும் 11:35 மணிக்கு சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் மறுநாள் அதிகாலை 4 மணி வரை, அதாவது 4 மணி நேரம் 25 நிமிடங்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். அதுவும் மாணவி தானாக வந்து சேர்ந்த பின்னரே கண்டுபிடிக்கப்பட்டார் என்று காவல் ஆணையர் சரவண சுந்தர் தெரிவித்ததை அவர் சாடியுள்ளார். 100 போலீசார் இணைந்து பெரிய தேடுதல் வேட்டை நடத்தியதாக பெருமை பேசினாலும் சம்பவ இடத்தில் இருந்த மாணவியை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது அதிர்ச்சி அளிப்பதாக அவர் கூறியுள்ளார். போலீசால் கண்டுபிடிக்க முடியாத இடத்திற்கு மாணவி எப்படி சென்றார் என செய்தியாளர்கள் கேட்டதற்கு முதலில் சிறிய சுவர் ஒன்று இருந்தது, அதை தாண்டி சென்றார் என சொல்லி பின்னர் மிகப்பெரிய சுவர் இருந்தது என வார்த்தை மாற்றிய ஆணையரை அவர் கேலியாக விமர்சித்தார். சிறிய சுவரா பெரிய சுவரா, 100 பேர் இருந்த போலீஸ் படை ஏன் அதை தாண்டி தேடவில்லை, இருள் சூழ்ந்த தனிமையான இடம் என்பதால் தேட முடியவில்லை என்ற விளக்கமும் திமுக அரசுக்கு அவமானம் என்றும், நள்ளிரவில் ஒரு பெண்ணை கூட தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதை தாமாகவே ஒப்புக்கொள்கிறார்களா என கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கிடையில் குற்றவாளிகளை கைது செய்து ஒரு மாதத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வோம் என தம்பட்டம் அடிக்கும் பொம்மை முதல்வர் மு.க. ஸ்டாலின் முதலில் 4.5 மணி நேர தோல்விக்கு விளக்கம் அளிக்க வேண்டும், காவல்துறை உங்கள் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது என கடுமையாக விமர்சித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி.